ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறாம் ஆண்டு கொல்லம் மறை மாவட்டத்திற்கு இறைபணி செய்வதற்காக அங்கே வந்தார். சில வருடங்களுக்கு பின், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டிலே அவர் ஆயராக திருநிலைப்படுத்தப்படுகிறார். அவர் ஆயரான பின் முதன் முதலாக அர்ச்சித்த ஆலயம் இந்த பங்கின் புனித ஜெபமாலை அன்னை ஆலயம். சில நாட்களுக்கு பின் இந்த பங்கிலே, இந்த பங்கு சார்ந்த சமூகத்திலே ஒரு மிகப்பெரிய கொள்ளை நோய் வருகிறது. எம் முன்னோர்கள் எல்லாம் நிறைய பேர் மாண்டு போனார்கள். மக்கள் மிகவும் கவலையாக இருந்தார்கள். இதை அறிந்த ஆயர் பென்சிகர் ஆண்டவர் அவர்கள் அங்கிருந்து கால்நடையாக வந்து ஒரு நாள் இரவு கையிலே சிலுவையுடன் ஒவ்வொரு வீட்டிற்கு முன்னாக நின்று ஜெபித்து அர்ச்சித்து இரவு சென்றார்கள் என்று என் முன்னோர்கள் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். அன்றிலிருந்து அந்த கொள்ளை நோய் இந்த ஊரை விட்டு அகன்று போயிற்று. மக்கள் அவரும் அனைவரும் மிகவும் ஆனந்தமாகவும் அவருடன் நன்றி பெருக்குடன் இருந்தார்கள்.